Hi friends, இப்போ வந்து நல்லா மழை பெஞ்சிட்ருக்கனால நல்லா சுட சுட வத்த குழம்பு வச்சு சாப்பிட்லாங்கிறதுக்காக வத்த குழம்பு வச்சுருக்கேன். இது வாங்க வந்து வத்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு மண் சட்டியை வச்சுக்கிட்டு வந்து புளியை வந்து லெமன் அளவு புளி எடுத்து கரைச்சி இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அதோட குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் வந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா புளி வந்து நிறையா ஊற வச்சு கரைச்சிருக்கிறதுனால அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள். இதோட தனி மிளகாத்தூள் வந்து நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். புளி நல்லா ஒரு பெரிய லெமன் அளவு எடுத்து கரைச்சிருக்கேன். அதனால் வந்து மிளகாத்தூள் அதுக்கு தகுந்த மாரி புளிப்புக்கு தகுந்த மாரி காரம் நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நீங்கள் வந்து ம மிளகாத்தூள் பத்தலைனா கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் நான். ஏன்னா தண்ணியாக இருக்குது குழம்பு, ம வாயில் வச்சு பார்த்தோம்னா உங்களுக்கு புளிப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதனால் தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துங்க. வாயில் வச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும் உப் உப்போ காரம் புளிப்புலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ இதை நான் கரைச்சிட்டு நான் வந்து இந்த மண் பாத்திரத்தை வந்து பக்கத்தில் வந்து ஸ்டவ்வில் வந்து நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து தாளித்து எல்லாத்தையுமே தாளித்து கொட்டணும். அடுத்தது வந்து இந்த வத்தெல்லாம் நம்ம வந்து பொரித்து சேர்க்கணும். அதோட இப்போ வந்து நம்ம ஒரு எண்ணெய் சட்டி வச்சுப்போம். எண்ணெய் சட்டி வச்சுட்டு இதில் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நம்ம விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த வத்தெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது கொத்தரை வத்தை, என்கிட்ட வத்தல் அதிகமாக இல்லை, கொஞ்சமாக இருந்ததுனால கொஞ்சம் கொத்தரை வத்தை, சுண்டைக்காய் வத்தை, இதோட வந்து பாருங்கள் கத்திரி வத்தை இவ்வளோ தான் இருந்தது. இதெல்லாம் நம்ம வந்து பொரித்து நம்ம குழம்போடு சேர்த்துக்கணும். இதோட வந்து நான் வந்து மாவத்தை வந்து கொஞ்சமாக இருந்தது, அது வெந்நீரில் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த வத்தெல்லாம் நம்ம வறுத்துறோம். இந்த கத்திரி வத்தை கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் வந்து ரெண்டு கத்திரிக்காயும் போட்டு நான் வந்து குழம்பு வச்சுக்கிட்டேன் இதுலேயே. இப்போ இதெல்லாம் நல்லா பொரித்து எடுத்துரும். நல்லா பொரிஞ்சு வரட்டும் வத்தெல்லாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லா வத்தலும் கலந்து வைக்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வத்தல் தான் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கத்திரி வத்தல், கொத்தரை வத்தல், மணத்தக்காளி வத்தல் இருக்குது, பிரண்டை வத்தல் இருக்குது, எல்லாமே நீங்கள் குழம்பு போட்டு வச்சோன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை பொரிஞ்சோடனே நம்ம வந்து வேறு ஒரு தட்டுக்கு நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் பொரித்து போடும்போது தான் குழம்பு நல்லா வத்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ அது பக்கத்துலேயே வந்து குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வத்தலை வந்து நம்ம வந்து பொரிச்சதை வந்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுப்போம். ஏன்னா ரொம்ப வந்து க வத்தல் வந்து கலர் வந்து மாறிடக்கூடாது, கருகிடக்கூடாது. அதனால் வத்தலை வந்து நீங்கள் இப்போ எடுத்துருங்க. தட்டில் எடுத்து மாற்றி வச்சுட்டு இதோட வந்து இந்த எண்ணெய் சட்டிலே எண்ணெய் இருக்குது, இதிலே வந்து மீதி உள்ளதை நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் வந்து நான் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வதக்கிக்கிறேன்.
அதோட ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அது ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு இருக்கும். அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிப்போம். என்னோட வந்து வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் கலர் மாறணும். அப்போ தான் வத்த குழம்பு வந்து நல்ல ஒரு மணமாக இருக்கும். கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து இதை வதக்கிக்கலாம். இப்போ இதோட வந்து நான் வந்து ரெண்டு கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு வத்தல்லாம் கொஞ்சமாக இருக்கிறதுனால ரெண்டு கத்திரிக்காய் சேர்த்து இதையும் இதோட வதக்கிக்கலாம். இப்போ இந்த மாவத்தை இருக்குது பாருங்கள், அதை வந்து நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது, அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். மாவத்தெல்லாம் வந்து வெந்து வரட்டும். இப்போ வந்து இந்த வெங்காயம் பூ பூண்டோட இந்த கத்திரிக்காயும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கிறேன். இது கொஞ்ச நாள் நல்லா வதங்கட்டும். வதங்கினா தான் இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயமும் நல்லா கொஞ்சம் கலர் மாற வரைக்கும் நல்லா வதக்கிப்போம். இப்போ இதை வதக்கிட்டு நம்ம வந்து இந்த குழம்பு கொதிக்குது பாருங்கள், அதிலே கொட்டிடலாம். எண்ணெய் அதிகமாக இருக்கிறதுனால நான் வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிறேன் நான். இப்போ இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கிட்டு இந்த நம்ம கொட்டின பிறகு இதெல்லாம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து தாளித்து கொட்டிக்கலாம். நான் வந்து கருவடம் போட்டு தாளிக்க போகிறேன். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். நீங்கள் வந்து குழம்புல வந்து உப்புலாம் இருக்கான்னு பார்த்துங்க. நீங்கள் வத்த குழம்பு இந்த மாதிரி வைக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி தான் வைக்கணுங்கிறது கிடையாது. நம்ம வந்து ஒரு குழம்பு வந்து பல பல மாதிரி நம்ம வைக்கலாம். இப்போ இந்த வத்தை வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், இதையும் அதோட நான் சேர்த்துட்றேன். இதையும் இதை நல்லா கொதித்து வரட்டும். கொஞ்ச நாள் கொதித்த பிறகு நம்ம வந்து இதை வந்து மூடி போட்டுடலாம். மூடி போட்டு இந்த பச்சை வாசனைலாம் இதில் நல்லா போகட்டும். இப்போ கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். இது மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மழை காலத்தில் இந்த குழம்பு இந்த மாதிரி வச்சுட்டு சுட சுட சாதம் வச்சு சாப்பிடும்போது நல்லா ஒரு பிடி சாதம் கூடயே நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ இது இப்போ இப்படியே இருக்கட்டும். நான் இப்போ வந்து அடுத்தது வந்து தாளிச்சிடுறேன் நான். இந்த மீதி எண்ணெயிலே தான் நான் தாளிக்க போகிறேன். இதில் வந்து கருவடம், அதாவது குழம்பு வடகம் இருக்கு பாருங்கள், அதில் வந்து பாதி உடச்சி போட்டுக்கிறேன். உடச்சி போட்டு இதை நல்லா பொரிச்சுப்போம். உங்களுக்கு இந்த வடகம் இல்லாதவங்க வெங்காயத்தோடு சேர்த்து நீங்கள் வந்து வெந்தயம் சேர்த்து நீங்கள் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கும்போது நீங்கள் வதக்கிடலாம். இதில் ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு நம்ம இந்த குழம்போட நம்ம வந்து இதை சேர்த்துடலாம். இந்த மாதிரி குழம்பு நல்லா வத்த குழம்பு வந்து நல்லா சுட சுட சாதம் வச்சு விட்டு சாப்பிடும் சாப்பிட்றதுக்கும் நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதோட நீங்கள் இன்னும் உங்கள்கிட்ட என்ன வத்தல் இருக்கோ அதையும் நீங்கள் சேர்த்துங்க. இப்போ அந்த விட நல்லா சுண்டைக்காய் தனியாக எடுத்து வச்சுருந்தேன், அதையும் மேலே சேர்த்துட்டேன். இப்போ வந்து குழம்பு நல்லா கொஞ்சம் நாளைக்கு கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம வந்து செத்த மூடி போட்டு மறுபடியும் திறந்துக்கலாம். இதோட நீங்கள் வந்து ஒரு முட்டையோ அல்லது அப்பளம் சுட்டு வச்சுக்கலாம். கோஸ் பொரியல் பண்ணி சாப்பிடும்போது வந்து நல்லா வந்து இதனோட காம்பினேஷன் வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது பாருங்கள். நான் வந்து ஒரு ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் குழம்பு வச்சுருக்கேன். நல்லா இது தாராளமாக ஆறு பேர் சாப்பிட்லாம்.
இப்போ வந்து இந்த குழம்புக்கு வந்து நல்லா வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்குறது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதாவது வெல்லமும் அல்லது சர்க்கரையும் நீங்கள் சேர்த்துங்க. இப்படி சேர்க்கும்போது இது இனிப்பு, புளிப்பு, கா எல்லாத்தையும் நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த இனிப்பு சேர்க்கும்போது காரம், புளிப்பு, உப்புலாம் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா குழம்பு வச்சு நல்லா சுட சுட வச்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.